Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பெண்களுக்கான ஒரு எச்சரிக்கையான தாள்கள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்தரமானது வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை சாதாரணமாகவே சில உணவுகளை தவிர்க்கணும் என்று சொல்லப்படும். இதில் நாளை நாள் பங்குனி உத்தரம் வந்ததுனால கண்டிப்பாக இந்த உணவுகள் சமைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த உணவுகள் சமைக்கக்கூடாது, என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ பங்குனி உத்திரம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல பங்குனி உத்திரம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பங்குனி உத்திரமான நாளைய வெள்ளிக்கிழமை என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு பலனடைவீங்க. சரி வாங்க, பங்குனி உத்திரத்துடைய வரலாறு இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்தரமாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. பங்குனி உத்தரத்துடைய வரலாறு குறித்து விரிவாக இந்த வீடியோவில் ஒரு புராண கதையை பார்க்கலாம். ஆக்சுவலி பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் இது வந்து ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. இது ரெண்டுமே வந்து பங்குனி உத்தரமாக பயங்கரமாக கொண்டாடப்படும். ஏன்னா இம்மாதத்தில் தான் அசுரர்களுடைய கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. அதனாலேயே இந்த பங்குனி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. குதிரைகளை பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனுடைய படைகள் அணிவகுத்து சென்றனர். அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனுடைய படைகளை வழி மறைக்கக்கூடிய விதமாக பெரிதாக வளர ஆரம்பித்தது. காரணம் அறியாதது அனைவரும் திகைத்து நிற்க அங்கிருந்த நாரதர் அம்மலையை பற்றி சொல்லத் தொடங்கினார். இந்த மலை கிரவஞ்சன் எனக்கூடிய அசுரனாக இருந்து எல்லாருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தியாகும். அகத்திய முனிவருடைய சாபத்தால் அசையாம மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறது என்றார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயபுரிப்பட்டினம் எனக்கூடிய நகரில் சூரபத்மனுடைய தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகிறான் என்ற தகவல்களை வந்து சொன்னார் நாரதர். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதி அழைத்து கொண்டு போய் தரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார். தலைவனுடைய கட்டளைப்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனுடைய படைகள் மாயாபுரி பட்டணத்திற்குள் நுழைந்தன.
இதை அறிந்த தரகாசுரனும் பெரும் படையோடு எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்தது. இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மூர்ச்சையாகி விழுந்த வீரபாகுவை தரகாசுரன் எள்ளி நகையோடு முருகனுடைய படைகள் நாலு புறமும் சிதறி ஓடின என்று கலாய்த்து எழுந்திருக்கிறாரு. மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாம தரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரகவுஞ்ச மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்த மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானுடைய படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தது. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவருடைய வலிமை அறியாத தரகாசுரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாம மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்து தெரிந்து தரகாசுரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் அந்த இடத்துல தெய்வ யானையை மணந்தார். அந்த நாளே பங்குனி உத்தரமாகும். ஸோ பங்குனி உத்தரத்துடைய வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். ஸோ பங்குனி உத்தரத்துக்கு நிறைய வரலாறு இருந்தாலும் ஒன் ஆஃப் the ஒரு மெயின் புராண வரலாறாக இது சொல்லப்படுது. ஸோ இந்த பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு இன்னும் நிறைய தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. அதனாலேயே என்னவோ இந்த பங்குனி மாதத்தை திருமண மாதம் என்று ஒரு பக்கம் அழைக்கப்படும். ஆக்சுவலி 2 வீடியோவில் இந்த பங்குனி உத்தரத்தில் முருகனுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத ஷேர் பண்ணேன். முருகனுக்கு செய்கிறத விட நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத ஷேர் பண்ணேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் மறக்காமல் செய்திடுங்க. இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமையில் சமையலில் சேர்க்கக்கூடாத பொருட்கள் வந்து சில இருக்குது. அதுவும் பங்குனி உத்திரங்கிறதுனால கண்டிப்பாக இந்த பொருட்களை சேர்க்கக்கூடாது. மீறி சேர்த்திங்கன்னா கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் வருவது தடுப்பதற்காக என்ன சேர்க்கக்கூடாதுங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை வரும். நாளை நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தெய்வீக நாளாக கருதப்படுது. இந்த கிழமையில நம்ம வீட்டில் பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும், அதாவது முருகனுக்கு பூஜை செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும், நாளை நாள் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றியாவது வழிபாடு செய்யணும். செவ்வாய் வெள்ளியில் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடிய இல்லத்தில் மகிழ்ச்சி எனக்கூடிய செல்வம் குறையும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. எனவே நாளைய வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக வந்து கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை ஒரு டைமாவது காலையிலையோ மாலையிலையோ செய்திடுங்க.
ஏன்னா பங்குனி உத்திரம் வேறு, அதனால தான் வந்து சொல்கிறேன். நாளைய இந்த நாளில் சமையலில் கட்டாயம் சேர்க்கக்கூடாத பொருட்கள்லாம் இருக்குது. அது என்னென்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பெண்கள் அதை உஷாராக தெரிந்துக்குங்க. வெள்ளிக்கிழமைங்கிறது ஆன்மீக ரீதியான சிந்தனைகள் மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாளை நாள் இனிப்பான சம்பவங்கள் நடக்க இனிப்பான பொருட்களை சமைக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு பொங்கல் வைக்கிறது, பாயாசம் செய்கிறது, இந்த மாதிரி நாம் முருகனுக்கு உகந்த நெய்வேத்திய பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துவது நல்லது. இதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் செய்த நெய்வேத்தியத்தை பகிர்ந்து சாப்பிடும் பொழுது மகிழ்ச்சி பெருகும். அந்த மகிழ்ச்சியை ஒரு 4 பேருக்கு ஷேர் கூட பண்ணி கூட மகிழ்ச்சியை இன்னும் பெருக்கிக் கொள்ளலாம். ஆக்சுவலி உணவு என்பது ஒரு தெய்வீக விஷயந்தான். எல்லா வகையான உணவுகளும் ஒவ்வொரு விதத்தில் நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறது. சரியான உணவு முறை இல்லாவிட்டால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு ஆயுள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு குறையும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் பொதுவாக வந்து நம்ம சாம்பார் உருளைக்கிழங்கு செய்வது நாளைக்கு நல்லது. நாளை நாள் சாம்பார் இல்லாமல் வீடுகள் வெள்ளிக்கிழமை நிச்சயம் இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு நாளை நாள் பருப்பு போட்டு செய்யப்படக்கூடிய அந்த சாம்பாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. துவரம்பருப்பு என்பது ரொம்பவே முக்கியமான ஒரு பருப்பு வகை. துவரம்பருப்பு கொண்டு செய்யப்படக்கூடிய பொருளை லக்ஷ்மி அருள் கிடைக்கும். அதனாலேயே நம்பிக்கையாக நாளை நாள் துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைக்கணும் என்பது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல வகையான காய்கறிகள் சேர்த்து செய்யப்படக்கூடிய சாம்பார் செய்வது நாளை நாள் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். பல காய்கள் போட்டு வைக்கக்கூடிய சாம்பாரை சமைத்து ருசி பார்க்காம நெய் சேர்த்து பூஜை அறையில் நாளை நாள் முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு பின்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வ வளம் உங்களுக்கு பெருகும் என்பது நம்பிக்கை. ஸோ வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நாளை நாள் சாம்பார் சமைக்கணும். அப்புறம் வெள்ளிக்கிழமையில் கட்டாயம் நாளை நாள் கசப்பான பொருட்களை சமைக்கக்கூடாது. கசப்பு மகிழ்ச்சியை குறைக்கும் என்பதால் நாளை நாள் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்கக்கூடாது என்பதால் பாகற்காய் போன்ற கசப்பான பொருட்களை சமைக்கக்கூடாது. அந்த வகையில் நாளை நாள் கீரை வகைகளை அகத்திக்கீரையும் சமைக்கக்கூடாது. இது பித்ருதோஷம் ஏற்படுவதை உறுதி பண்ணும். பித்ருதோஷம் போக்க பித்ருகளுக்கு சாந்தி கொடுக்க அகத்திக்கீரையை பசுவிற்கு தானம் கொடுக்கறது அமாவாசையில் மட்டும்தான் இருக்கணும். அமாவாசையில் அகத்திக்கீரை பசுவிற்கு தானம் கொடுக்கறது பித்ருதோஷம் நீங்கி முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதே நாளை நாள் அகத்திக்கீரை சமைச்சா அதில் கசப்பு தன்மையால் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் அகத்திக்கீரையை நாளை நாள் சமைக்கக்கூடாது. ஏன்னா அகத்திக்கீரையில் கசப்பு தன்மை காணப்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். கசப்பான பொருட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றி உடலை சுத்தமாக செய்யும். ஆனால் அடிக்கடி கசப்பான பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளை நாள் கண்டிப்பாக கசப்பான பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. மற்ற நாட்களில் கூட தாராளமாக எவ்வளவு வேண்டாமானாலும் கசப்பை சேர்த்து ஆரோக்கியத்தை பெருக செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை நாளைய இந்த பங்குனி உத்திர நாளில் இந்த மாதிரி செய்யக்கூடாது.
பயிறு வகைகள் போட்டு காரக்குழம்பு செய்வது, கசப்பான உணவுப் பொருட்களை சமைக்கிறது, அகத்திக்கீரை உபயோகப்படுத்துவது, இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் வந்து நாளை நாள் செய்யாமல் சிம்பிளாக ஸ்வீட்டாக எல்லாமே செய்து நாளை நாள் பயன்பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் பங்குனி உத்தரத்துடைய வரலாறும் பங்குனி உத்தரமான நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய அந்த சமையல் விஷயங்களும் குறிப்புகளும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதில் சொன்ன தாள்களுக்கேற்ப அனைவரும் நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பங்குனி உத்தரத்துடைய வரலாறையும் என்ன சமைக்கணுங்கிறதையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.